Hello friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம செட்டு பார்த்தீங்கன்னா Pioneer R D five model. இதில் வந்து நம்ம டிவிடி, அதே மாதிரி பென்ட்ரைவ் போடுற ஆப்ஷனு, அதே மாதிரி பார்த்திங்கன்னா எஃப்எம்மு, ஆக்ஸ் ஒன்று அப்படிங்கிற ஒன்று மட்டும் தான் இருக்குது. ஆக்ஸ் ரெண்டு இது ஆப்ஷன் உண்டு, ஒன்று வந்து டிசபிளில் இருக்குது. அதை எப்படி எனபிள் பண்ண வைக்க முடியும் அப்படின்னு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது பார்த்திங்கன்னா ஆக்ஸ் ஒன்று அப்படிங்கிற ஒரு ஆப்ஷனு. இந்த இது வந்து இந்த ஃப்ரண்ட்டில் இருக்கும். ஆக்ஸ் ரெண்டாவது வந்து பேக் சைடு வரும். நம்ம இந்த டிவிலாம் கனெக்ட் பண்ணோம் அப்படின்னா நம்ம ஃப்ரண்டில் கொடுக்க முடியாது, அசிங்கமாக இருக்கும். அப்படிங்கிறதுனால பேக் சைடில் ரெண்டு லெஃப்ட் ரைட்டு போட்டிருக்கோம். அதில் தான் ப்ளக் பண்ணுற மாதிரி இருக்கும். அதை நான் உங்களுக்கு இந்த வீடியோவில் சைடில் காமிக்கிறது பாருங்கள். அதே மாதிரி பார்த்திங்கன்னா இப்போ இந்த ஆக்ஸ் டூவை எனபிள் பண்ணுறதுக்கு நம்ம இதோட செட்டிங்ஸில் போகணும். அது எப்படி போகிறது அப்படிங்கிறதான் வீடியோவில் பார்க்க போகிறோம். இப்போ இந்த டிவி, அதே மாதிரி இந்த ரூஃப் டாப் டிவிலாம் மாட்டினீங்க அப்படின்னா கண்டிப்பாக ஆக்ஸ் டூவில் தான் கொடுக்கணும். அதாவது பேக் சைடில் வரக்கூடிய லெஃப்ட் ரைட்டு பின்னில் தான் கொடுக்கணும். இப்போ இதில் வீடியோ படிக்கி, ஆனால் சவுண்டு இல்லை பார்த்தீங்களா, ஆக்ஸ் ஒன்று ஒர்க் ஆகலை. இப்போது இது எஃப்எம்மு, இது டிவிடி, இது யூஎஸ்பி, இது ஆக்ஸ் ஒன்று, அடுத்து டியூனருக்குள்ளே போயிடும். அதனால் இதை எனபிள் பண்ணுறது எப்படின்னு சொல்லி பாருங்கள். ஃபஸ்ட்டு ஸ்டெப்பு, ஃபஸ்ட்டு வந்து இதை ஸ்டாண்ட் பை மூடுக்குள்ளே போய்க்கணும். இந்த மாதிரி ஆஃப் பண்ணி வச்சுக்கிட்டு இந்த வால்யூம் பட்டனை கண்டினியூஸ் ப்ரெஸ் பண்ணணும். இப்போது செட்டப் அப்படிங்கிற ஒரு ஆப்ஷனுக்குள்ளே போயிடும். அதுக்கப்புறம் ஃபஸ்ட் ஆப்ஷனாக கிளாக் செட்டிங்ஸ் இருக்கும். கிளாக் செட்டிங்ஸ் இதில் போய் தான் பண்ணணும். அதே மாதிரி சாரி கிளாக் செட்டிங்ஸ் வேண்டாம் நம்மளுக்கு. அதனால் வால்யூமை லைட்டாக நம்ம இந்த மாதிரி ஸ்க்ரோல் பண்ண பண்ண ஒவ்வொரு ஸ்டெப்புக்காக போவோம். ஆட்டோ பிஎஃப். இப்போ ஆக்ஸ் ஒன்று வந்து ஆனில் இருக்குது. இதே மாதிரி ஆக்ஸ் டூ வந்து ஆஃபில் இருக்குது. அதனால் இதை எனபிள் பண்ணுறதுக்கு இதை சென்டர் பட்டன் கிளிக் பண்ணணும். இப்போ இது ஆன் ஆகிட்டு அவ்வளோதான். இப்போ நம்ம பேக் வந்துட வேண்டியதான். ரிவர்ஸ் வந்துட்டோன்னா அதோட செட்டிங்ஸ் வந்து ஸ்டோர் ஆயிரும். இப்போ நம்ம ஆக்ஸ் ஒன்று, இப்போ நம்ம நார்மலாக டியூனர் வருது. அடுத்து பார்த்திங்கன்னா எஃப்எம் மூடில் டியூனர்னால் எஃப்எம் தான். அடுத்து டிவிடிக்கு போயிட்டு பாருங்கள். அடுத்து நான் கிளிக் பண்ணுறேன், யூஎஸ்பிக்கு வருது. அடுத்து பார்த்திங்கன்னா ஆக்ஸ் ஒன்று வருது. ஆக்ஸ் டூ இதுக்கு முன்னாடி வந்திருக்காது. ஆனால் இப்போ பார்த்திங்கன்னா ஆக்ஸ் டூ ஆப்ஷன் வந்திருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா நம்ம சவுண்டு நம்மளுடைய செட்டோட ஸ்பீக்கரில் கேட்க ஆரம்பிச்சிடும். இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you friends.